நம்முடைய நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்குறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு அரசியல் வேலைகள் நடக்க போகுது அப்படின்ற தகவல் வந்து இப்போ வெளியாகி இருக்கு. அதாவது இப்போ இந்திய அரசியல்ல ஒரு முக்கியமான சந்திப்பு அப்படின்றது நிகழப்போகுது. பாஜக ஆட்சிக்கு எதிராக சேர்ந்திருக்கக்கூடிய இந்திய கூட்டணியுடைய கட்சிகள் இந்த மழைக்கால நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்கு முன்னாடி ஒரு முயற்சி கூட்டத்தை வந்து நடத்த இருக்கிறாங்க. அதுவும் நேரில் இருக்கக்கூடிய சந்திப்பாக இது இல்லாம ஒரு விர்ச்சுவல் முறையில நடத்தக்கூடிய ஒரு கூட்டமாகவும் இது இருக்கு. ஆனா இப்போ இதுல நம்ம சின்னதா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி கட்சி வந்து இந்த கூட்டத்துல பங்கேற்கல அப்படின்றதுதான். ஏன் இந்த ரெண்டு முக்கிய எதிர்க்கட்சிகள் இந்த கூட்டத்துல இருந்து விலகி இருக்கிறாங்க அப்படின்ற கேள்வியும், இதனால இந்திய கூட்டணியில பிளவு வரப்போகுதா, இது யாருக்கு லாபமா அமையும் யாருக்கு இழப்பா அமையும் அப்படின்ற கேள்வியும் முன்வைக்கப்படுது. அதுலயே இந்த கூட்டத்தொடரை வந்துட்டு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரா இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கேவுடைய இல்லத்துல தான் முன்னதாக நடத்துறதாக அவங்க திட்டமிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து இது வந்து விர்ச்சுவல் முறையில நடக்கக்கூடிய ஒரு கூட்டமாக மாறி இருக்கு. இதுல ராகுல் காந்தி, எம் கே ஸ்டாலின், உத்தவ் தாக்கரே மாதிரியான முக்கிய தலைவர்கள் வந்துட்டு கலந்துக்கவும் இருக்கிறாங்க. இந்த கூட்டத்துடைய நோக்கம் அப்படின்றது எதிர்க்கட்சிகள் ஒற்றுமையா செயல்படணும் அப்படின்றதும், பாராளுமன்றத்துல தங்களுடைய குரல் வந்துட்டு சத்தமாக ஒலிக்கணும் அப்படின்றதுதான். ஆனா இங்க வந்துட்டு திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி இல்லாம இந்த கூட்டம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றதும், அதிகாரத்தை எதிர்த்து பேச வேண்டிய இந்த நேரத்துல எதிர்க்கட்சிகள் ஒன்றா இருக்க முடியுமா அப்படின்ற கேள்விகளும் மிகப்பெரிய கேள்விகளாக முன்வைக்கிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டு இருக்கு. இந்த எல்லா கேள்விகளுக்குமான ஒரு பதில் தேடக்கூடிய பயணமாகவும், அரசியல் உண்மைகள், உள்ள இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், அதோட எதிர்க்கட்சிகளுடைய அடுத்த கட்ட திட்டங்களை பற்றியெல்லாம் விரிவான ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. சமீப காலங்களாகவே இந்திய கூட்டணி அப்படின்றது வந்து அரசியல் ரீதியா ஒரு முக்கியமான சில திருப்பங்களை வந்துட்டு சந்திச்சுட்டு வருது. வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடைய மழைக்கால நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்கு முன்னாடி எதிர்க்கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து ஜூலை பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு விர்ச்சுவல் முறையில ஒரு கூட்டத்தை வந்துட்டு நடத்துறதுக்காக முடிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த கூட்டத்துக்கான நோக்கம் அப்படின்றது வந்து எதிர்க்கட்சிகளுடைய ஒற்றுமையை மேலுமே வலுப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியாக தான் அமைஞ்சிருக்கு. இப்போ இங்க தளர்ந்திருக்கக்கூடிய இந்த கூட்டணிக்கு ஒரு புதிய அரசியல் ரீதியான உயிரோட்டத்தை கொடுக்கறதுக்காகவும் இந்த ஒரு சந்திப்பு அப்படின்றது முயலுது அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. மேலும் இந்திய கூட்டணி நடத்தக்கூடிய இந்த சந்திப்பு அப்படின்றது ஜூலை பத்தொன்பதாம் தேதி இரவு ஏழு மணிக்கு வந்துட்டு நடக்க இருக்கிறதாக திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த கூட்டமானது வந்துட்டு நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடருக்கு முன்னாடியே நடக்கிறதால வந்து எதிர்க்கட்சிகளுக்கு இடையே வந்துட்டு ஒத்துழைப்பு அப்படின்றது மேம்படுத்தக்கூடிய நோக்கத்திலையும் இந்த கூட்டமானது திட்டமிடப்பட்டிருக்கு. முதல்ல இந்த சந்திப்பு அப்படின்றது வந்து காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனா கார்கேவுடைய இல்லத்துல நேரடியான முறையில வந்து நடக்கிறதாக தான் அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கே சி Venugopal அவர் வந்துட்டு கட்சி மேல்மட்ட ஆலோசனைக்கு அப்புறமா தொழில்நுட்ப வசதிகள் அதோட செயல்திறன்கள் எல்லாத்தையும் கருத்துல எடுத்துக்கிட்டு இதை வந்து விர்ச்சுவல் முறையாக மாற்றப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டமாக இதை வந்து இப்போ அமைச்சிருக்கிறாங்க.
இப்போ இந்த கூட்டமானது நடைபெற இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான மற்றொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கூட்டத்துல ரெண்டு முக்கிய கட்சிகள் வந்துட்டு பங்கேற்கல அப்படின்றது தான் முக்கியமான செய்தியாகி இருக்கு. அதாவது திரிணாமுல் காங்கிரஸ் வந்துட்டு ஜூலை இருபத்தி ஒன்னு அன்னைக்கு நடைபெற இருக்கக்கூடிய ஆண்டுதோறுமே அவங்க நடத்தப்படக்கூடிய மரணாதிகாரம் நினைவு பேரணி அப்படின்ற ஒரு ஏற்பாட்டுல முழுமையாகவே ஈடுபட்டிருக்கிறாங்க. அதாவது ஈடுபட வேண்டிய சூழல் இருக்கு அப்படின்றதால தங்களுடைய தலைவர்கள் யாருமே இந்த கூட்டத்துல பங்கேற்க முடியாது அப்படின்ற ஒரு அதிகாரப்பூர்வமான விஷயத்தையும் அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த பேரணியானது வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது ஆண்டு கொல்கத்தாவில போலீசார் நடத்தியிருந்த துப்பாக்கி சூட்டுல வந்துட்டு பதிமூணு பேர் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த சம்பவத்துக்கு நினைவாக தான் ஆண்டுதோறுமே இந்த பேரணி அப்படின்றது வந்து நடத்தப்படுது. இது மூலமா திரிணாமுல் காங்கிரஸ் வந்துட்டு தங்களுடைய மாநில அரசியல் நம்பிக்கைகளையும் ஆதரவு தளங்களையுமே வந்துட்டு முன்னிலைப்படுத்த விரும்புறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. இதுவே வந்துட்டு இந்த கூட்டணியில இருந்து அவங்க தற்காலிகமான விலகல் அப்படின்ற ஒரு விஷயத்த நேரடியாக விளக்கக்கூடிய ஒரு காரணமாகவும் பார்க்கப்படுது. அதே நேரத்துல தான் இங்க ஆம் ஆத்மி கட்சியுமே இந்திய கூட்டணியோட நோக்கம் அப்படின்றது மக்களவை தேர்தலை மட்டும் குறி வச்சிருக்கக்கூடிய ஒண்ணு அப்படின்றத வந்து இங்க குறிப்பிடுறது. அப்போ இதோடைய தொடர்ச்சியா தான் வந்து தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறமா தங்களுடைய பங்கு வந்து இனி இந்த கூட்டணியில இல்ல அப்படின்னு சொல்லி தெளிவாகவே வந்துட்டு அவங்க அறிவிச்சிருக்காங்க. மாநிலங்களவை உறுப்பினரா இருக்கக்கூடிய சஞ்சய் சிங் வந்து இந்த விஷயத்தை உறுதிப்படுத்தியுடைய ஆம் ஆத்மி கட்சி வந்துட்டு காங்கிரஸையும் பாஜக கூட்டணியான என்டிஏவையுமே ஒரே அளவுக்கான குற்றச்சாட்டக்கூடிய நிலையில தான் எடுத்து வைக்கிறாங்க. அப்போ இந்த நிலைமை அப்படின்றது இந்திய கூட்டணியுடைய ஒருங்கிணைப்பிற்கு பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது மட்டும் இல்லாம ஆம் ஆத்மியை மறுபடியுமே இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வரது அப்படின்ற விஷயம் மிகவுமே ஒரு கடுமையான சூழ்நிலையாக உருவாகி இருக்கு. இதனால மழைக்கால நாடாளுமன்ற கூட்டத்தை முன்னிட்டு நடத்தக்கூடிய இந்த மெய்நிகர் கூட்டம், அதாவது விர்ச்சுவல் மீட்டிங் அப்படின்றது வந்து எதிர்க்கட்சிகளுடைய ஒற்றுமையுடைய நிலையை வந்துட்டு வெளிப்படுத்தக்கூடிய முக்கிய கட்டமாக வந்து இது பார்க்கப்படுது. அதாவது திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி ஆகிய ரெண்டு முக்கிய கட்சிகள் இல்லாம இந்த கூட்டம் அப்படின்றது நடைபெற போகுது. இந்திய கூட்டணியுடைய எதிர்கால பயணத்துல ஒற்றுமை, நம்பிக்கை, அதோட நிலைத்தன்மை அப்படின்றது எவ்வளவு உறுதியோட இருக்கும் அப்படின்றது தான் பரிசோதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த ரெண்டு கட்சிகள் பங்கேற்கவில்லை அப்படின்றது போல இந்த சந்திப்புல இந்திய கூட்டணியோட முக்கியமான இருபத்தி ஒரு கட்சிகள் வந்து பங்கேற்கவும் இருக்கிறாங்க. இதுல தேசிய மற்றும் மாநில அரசியல் களத்துல முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய கட்சிகளான திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய ஜனதா தளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்ஜேடி, சமாஜ்வாதி கட்சி, அப்புறம் தேசியவாத காங்கிரஸ் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்லப்படக்கூடிய சிபிஎம் மற்றும் சிபிஐ, அப்புறம் சிவசேனா கட்சிகளுமே இதுல அடங்கி இருக்கக்கூடிய ஒரு கட்சிகளாக இருக்கு. இந்த கூட்டத்துல வந்து மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி, தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய எம் கே ஸ்டாலின், சிவசேனா தலைவராக இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே உள்ளிட்ட முக்கிய தலைவர்களுமே இணை வழியாக வந்துட்டு கலந்துகிட்டு எதிர்க்கட்சிகளுடைய ஒற்றுமையை வலுப்படுத்தக்கூடிய முயற்சியில அவங்க ஈடுபடவும் இருக்கிறாங்க. இப்போ இந்த சந்திப்பு அப்படின்றது நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்கான ஒருங்கிணைப்பை வந்து உறுதி செய்யக்கூடிய வகையில நடத்தப்படுறதாக இருக்கு. ஜூலை இருபதாம் தேதி வந்து இந்திய கூட்டணியுடைய புளோர் லீடர்ஸ் சந்திப்பு வந்துட்டு நடைபெற போகுது.
இதை அடுத்து தான் வந்து நாடாளுமன்றம் தொடங்கக்கூடிய ஜூலை இருபத்தி ஒன்னு அன்னைக்கு ஒரு ஒருங்கிணைந்த செயற்பாடு திட்டம் கொண்டு செயல்பட முடியும் அப்படின்றதான் இதோடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கு. இந்த கூட்டத்துல வந்து முக்கியமான தேசிய அல்லது மாநிலங்கள் வந்து கடைபிடிக்க வேண்டிய பிரச்சனைகளை விவாதிக்கப்படவும் இருக்கு. பீகார்ல நடக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பா இருக்கக்கூடிய, அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பிரச்சனையும் தேஜஸ்வி யாதவ் வழியா மையப்படுத்தப்படும் அப்படின்றதுதான். இதோடவே வந்துட்டு ஆபரேஷன் சிந்தூர், பஹல்காம் தாக்குதல், ஜம்மு காஷ்மீர் மாநில உரிமை, பெண்களுக்கான பாதுகாப்பு, விவசாய சிக்கல், வறுமை, அதோட தொழிலாளர் உரிமைகள் மாதிரியான முக்கிய பிரச்சனைகள் வந்து இந்த நாடாளுமன்றத்துல எதிர்க்கட்சிகள் ஒருமித்தமாக தொடர்ந்து ஒலிக்க முடியும் அப்படின்ற விஷயம் தான் இங்கே எதிர்பார்க்கப்படுது. அமெரிக்காவில் நடக்கக்கூடிய ட்ரம்ப் சார்ந்திருக்கக்கூடிய அரசியல் பரபரப்புகள், அதோட இந்திய அரசியல் சூழல்ல அதோடைய தாக்கங்கள் குறிச்சும் இந்திய கூட்டணியினர் வந்துட்டு விமர்சனங்களோட ஆய்வு செய்யவும் இருக்கிறாங்க. இதுக்கிடையில தான் வந்து நீதித்துறையுடைய அரசியல் தலையீடு, அதோட புலனாய்வு அமைப்புகளுடைய வலிமையாக கூடிய அரசியல் பயன்பாடு மாதிரியான விஷயங்களுமே வந்து இந்த இடத்துல வந்து விவாதிக்கப்படவும் இருக்கு. மேலும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறமா பிஜேபி தலைமையிலான என்டிஏ கூட்டணியில தனிப்பெரும்பான்மை அப்படின்றதை இழந்து பொதுமக்களுடைய அரசியல் எதிர்பார்ப்பையும் விமர்சனத்தையும் அதிகரிச்சிருக்கு. அதோட மாநில அரசியல்ல கூட சாதனைகள் இருந்தாலும் மத்திய அரசுடைய சில கொள்கைகள் அப்படின்றதோ இல்ல முடிவுகள் அப்படின்றது வந்து சமூக உச்சத்தை வந்து பிரிக்கக்கூடிய ஒரு வழியில வந்து செயல்பட்டதாகவும் ஜனநாயக அடிப்படைகள் பாதிக்கப்பட்டதாகவும் இந்திய கூட்டணி வந்து கடுமையான சில விமர்சனங்களை முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. இதுவரைக்கும் பிஜேபியுடைய ஆட்சியில பொருளாதார வளர்ச்சியில வந்துட்டு சில துறைகளை மட்டுமே வந்துட்டு ஒரு நன்மை அப்படின்ற விஷயம் இருந்தாலுமே கூட வறுமை, வேலை வாய்ப்பு, அதோட அடிப்படையான சேவைகள் மாதிரி பொதுமக்கள் வந்துட்டு எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது ஒரு தீர்வில்லாத நிலையவே வந்துட்டு பார்த்துட்டு இருக்கு. இதனால எதிர்க்கட்சிகள் வந்து இந்த அரசியலை வந்துட்டு கண்டிப்பான ஒரு முறையிலையும் வந்துட்டு விமர்சனம் செய்யறாங்க. அதோட மற்றொரு பக்கம் வந்து இந்திய கூட்டணி பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு ஒற்றுமையை கட்டி எழுப்பக்கூடிய முயற்சியில இருந்தாலும் கூட உள்ளாக இருக்கக்கூடிய முரண்பாடுகள், அதோட தொகுதி பங்கீடுகள் பிரச்சனை காரணமா பிஜேபியுடைய ஆட்சியை சமாளிக்க ஒருமித்த ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துறது அப்படின்றது இங்க வந்து சிரமமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இத்தகைய சூழல்ல தான் வந்து பிஜேபி மற்றும் என்டிஏக்கு வந்து எதிராக இந்திய கூட்டணியில வந்துட்டு செயல்திறன் அரசியல் மாற்றத்திற்கு போதுமானதா அப்படின்றது வரவிருக்கக்கூடிய அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல தெளிவாகும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்திய கூட்டணியுடைய எதிர்காலத்துல பல சிக்கல்கள் இருந்தாலும் கூட ஒருமித்த ஒரு அணுகுமுறை கொண்டு மறுபடியும் இது உயிர் பெற்றாக கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. ஜூலை இருபத்தி ஒண்ணுல இருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒண்ணு வரைக்குமே நடைபெற இருக்கக்கூடிய மழைக்கால கூட்டத்தொடர் கூட்டணிக்கு புதிய ஒரு பாதையை திறக்கக்கூடிய ஒரு நுண்ணிய வாய்ப்பாகவும் இது பார்க்கப்படுது. இப்போ இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படின்றது வந்து தனிப்பட்ட அரசியல் லாபங்கள் எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு தேசிய ஒருமித்து இருக்கக்கூடிய ஒரு குறிக்கோளை முன்னிலைப்படுத்தணும் அப்படின்றதும் முக்கியமான ஒரு பார்வை. இதுவே வந்துட்டு நாட்டுக்கே வந்துட்டு ஒரு நன்மையான ஒரு ஆட்சியையும் அதோட உண்மையான சில மாற்றங்களையும் கொண்டு வரதுக்கான ஒரு மிகப்பெரிய வழியாக இருக்கும் அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. சோ இது குறிச்ச உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம KO Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.